நம்ம சென்னையில இப்படி ஒரு வீடானு நம்மள எக்ஸைட்மெண்ட் ஆக வைக்கிற மாதிரி இந்த டூ பிஹெச்கே டூப்ளெக்ஸ் ஹவுஸை சூப்பரா கட்டியிருக்காங்க. ஒரு பிளசன்டான எலிவேஷன் டிசைன், அதுக்கு மேட்சிங்கான கலர் காம்பினேஷன், இது எல்லாத்துக்கும் மேல இன்டீரியர் டிசைனும் பக்காவா கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. கஸ்டமர்ஸ் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி போர்டிகோ, ஒரு spacious living hall, kitchen, kids bedroom, master பெட்ரூம்னு சும்மா வேற லெவல்ல செதுக்கி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் கம்ப்ளீட்டா பார்த்துடலாம். வணக்கம் நேயர்களே, welcome to Om Murugan Construction Promoters. இந்த வீட்டை வெஸ்ட் சைடை பார்த்த மாதிரி பில்ட் பண்ணியிருக்காங்க. பில்டிங் அமைஞ்சிருக்கிற total land area two cent, அதாவது எயிட் எயிட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட். அதுல பில்டிங்கை தௌசண்ட் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பிளசன்டான லுக்கில் பில்ட் பண்ணியிருக்காங்க. சைட்டை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு அடி நீளமாகவும் முப்பது அடி அகலமாகவும் இருக்கு. அண்ட் முப்பது அடி அகலத்துல ரோடு இங்க அமைஞ்சிருக்கு. அப்புறம் இது ஃபுல் அண்ட் ஃபுல் கஸ்டமரோட சாய்ஸ்லயே பில்ட் பண்ண வீடுங்க. ஒன்ஸ் நீங்க இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா போதும், கஸ்டமர் உங்களுக்கே பிடிச்சிரும். இங்க பாருங்க, இந்த ஃப்ரண்ட் எலிவேஷன்லயே stripes and texture work and light லைட்லாம் வச்சு இந்த ஃப்ரண்ட் எலிவேஷனே செம கிராண்டா இருக்கு. பிளஸ் இதுலயே ஒயிட் அண்ட் சாண்டல் கலர்ல பெயிண்ட் பண்ணி வீடு பக்காவா ரெடியா இருக்கு. இந்த வீட்டோட மெயின் கேட்டை ஒரு ஹெவி மெட்டல் வச்சு மேக் பண்ணிருக்காங்க. அதுலயே லேசர் கட்டிங்ல டபுள் சைட் ஃப்ளவரிங் டிசைனை ரெடி பண்ணிருக்காங்க. இப்போ பாக்குறது வீட்டோட போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸ் ஒன்பதுக்கு பதினொன்னு. இந்த போர்ட்டிகோட ஃப்ளோர் அண்ட் வால்லையும் ஒரு ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த வீட்டோட மெயின் டோரை தீக்குள்ள ரெடி பண்ணுது. இப்போ நம்ம டோர் ஓபன் பண்ணி உள்ள போறோம். இப்போ இங்க பாத்தீங்கன்னா நல்லா பிரைட்டா இருக்கிற மாதிரி ஒரு ஸ்பேஷியஸ் லிவிங் ஹால் அமைஞ்சிருக்கு. இதோட சைஸ் பத்துக்கு பதினஞ்சு. இதுக்கு மேலேயே பாத்தீங்கன்னா ஜிப்சன் ஃபால் சீலிங்ஸும் வச்சிருக்காங்க. இது பாக்குறதுக்கு அட்ராக்டிவா இருக்கு. அப்படியே இந்த ஹாலோட வால்ல இன்னும் எடுத்து காட்டுற மாதிரி இந்த பெயிண்டிங் ஒர்க்குங்க செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு. இப்போ நம்ம பேசேஜ் வழியா கிச்சனுக்கு என்ட்ரி ஆகுறோம். கிச்சனோட சைஸ் பத்துக்கு பத்து. இந்த கிச்சனோட டேபிள் டாப்ல கிரானைட் வால்ல கிளாசிக் டைல்ஸ் அண்ட் ரேக்ஸ் எல்லாம் வச்சு பிரம்மாண்டமா இருக்கு. இப்போ கிச்சன்ல இருந்து வெளியே வந்து இப்போ நம்ம பாக்குறது கிட்ஸ் பெட்ரூம்ங்க. இதோட சைஸ் பாத்தீங்கன்னா பத்துக்கு பத்து. இதுக்கு கூடவே ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் வச்சிருக்காங்க. அண்ட் இதோட சைஸ் நாலுக்கு ஒன்பது. இங்க இருந்து வெளியே வந்து இந்த ஸ்டேர் கேஸை பாத்தீங்கன்னா சவுத் சைடை ஃபேஸ் பண்ண மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ ஸ்டேர் கேஸ் வழியா ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போறோம். இங்கே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்பேசியஸ் ஏரியா அமைஞ்சிருக்கு. இந்த ஹாலோட சைஸை பாத்தீங்கன்னா ஆறுக்கு பதினொன்னு சைஸ்ல அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூம் குள்ள போயிடலாம். இதோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒன்பதுக்கு பதினாறு. ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல பெயிண்டிங் ஒர்க் பண்ணி நல்லா வெளிச்சமா இருக்கு. அண்ட் இந்த மாஸ்டர் பெட்ரூம் கூடவே ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் வச்சிருக்காங்க. அதோட சைஸ் பாத்தீங்கன்னா நாலுக்கு ஒன்பது.
இந்த வீட்டோட எல்லா இன்டீரியர் ஒர்க்குமே சூப்பரா பிளான் பண்ணி பக்காவா அமைச்சிருக்காங்க. இப்போ இங்க பாக்குறது ஒரு பெரிய சைஸ் ஓப்பன் டெரஸ்ங்க. இதோட சைஸ் பத்துக்கு இருபத்தி ஒன்று. இங்க உங்க பசங்க தாராளமா விளையாடலாம். அதுவும் இல்லாம சேஃப்டியாவும் இருக்கும். அண்ட் இங்க வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் பாத்தீங்கன்னா போர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு, பஞ்சாயத்து வாட்டர் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. நேர்களே, உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ் வேணும்னால் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி உங்களோட ட்ரீம் ஹவுஸை வாங்கலாம்னு பிளான் வச்சிருக்கீங்கன்னா நம்ம சேனல்ல இனிமே ஏகப்பட்ட ட்ரீம் ஹவுசஸை பார்க்கலாம். நேயர்களே, இன்னொரு அழகான வீட்டோட நம்ம மீண்டும் சந்திப்போம்.